காலடி தெரியாமல் போனாலும் கர்த்தர் என் முன்னே உண்டு. சமுத்திரம் ஒதுக்கி வழி காட்டுவார், நம்பி நான் முன் செல்லுவேன். சமுத்திரம் ஒதுக்கி வழி காட்டுவார், நம்பி நான் முன் செல்லுவேன். இயேசுவை நம்புவேன், நாளெல்லாம் நான் பின்பற்றுவேன். என்னை அவரிடம் ஒப்படைத்தேன், வெட்கப்பட்டு போ.
இன்றைய வாக்குத்தத்த வசனம்.
கர்த்தர் நல்லவர். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. தேவ சமாதானம் கிருபை உங்களை சூழ்ந்து கொள்வதாக. கர்த்தர் காரியங்கள் எல்லாம் கைக்கூடி வர பண்ணுவாராக. அப்போஸ்தலர் ஒன்பதாவது அதிகாரம் நான்காவது வசனம். அவன் தரையிலே விழுந்தான். அப்பொழுது சவுலே, சவுலே, நீ என்னை ஏன் துன்பப்படுத்துகிறாய் என்று தன்னுடனே சொல்லுகிற ஒரு சத்தத்தை கேட்டான். கர்த்தருடைய வல்லமையுள்ள நாமத்துக்கு மாத்திரம் மகிமை உண்டாவதாக. கிறிஸ்தவர்களை துன்பப்படுத்தும்படி பவுலாய் மாற்றப்பட்ட சவுல் தமஸ்குவை நோக்கி புறப்படும் போது கர்த்தர் அவனை சந்திக்கிறார். சந்தித்த போது அவன் குதிரையிலிருந்து தரையிலே விழுகிறான். விழுந்தவனிடத்திலே கர்த்தர் பேசுகிறார், ஏன் என்னை துன்பப்படுத்துகிறாய் என்று. என கேட்கிற அன்பு சகோதரா சகோதரி, நாம் வழிமாறி போகிற செயல் கர்த்தரை துன்பப்படுத்துகிறது என்பதை நாம் பல நேரத்தில் உணருகிறது இல்லை. நாம் தெரிந்து கொள்ளுகிற பாதை கர்த்தரை பிரியப்படுத்துகிறதா, கர்த்தரை துன்பப்படுத்துகிறதா? இதை நாம் சிந்திக்க வேண்டும். இங்கே ஆண்டவர் சொல்லுகிறார், என்னை ஏன் துன்பப்படுத்துகிறாய் என்று கேட்டுவிட்டு ஐந்தாவது வசனத்திலே பவுல் கேட்கிறார் பாருங்கள், நீர் யார் என்று கேட்டபோது கர்த்தர் சொல்லுகிறார், நீ துன்பப்படுத்துகிற இயேசு நானே, முள்ளில் உதைக்கிறது உனக்கு கடினமாம் என்று கேட்கிறார். நான் முள்ளில் உதைத்தால் என் கால் வலிக்கும். ஆனால் இயேசு என்ன சொல்லுகிறார் தெரியுமா? என்னை ஏன் துன்பப்படுத்துகிற என்று. அப்போ நான் முள்ளில் உதைத்தால் என் கால் அல்லவா வலிக்கும். ஆனால் என் ஆண்டவர் என்ன கேட்கிறார் தெரியுமா? என்னை ஏன் துன்பப்படுத்துகிற என்று கேட்கிறார். அதன் அர்த்தம் என்ன? இதே பவுல் பல இடங்களிலே சொல்லியிருப்பதை பார்க்க முடியும். தாயின் கருவில் தோன்றும் முன்னமே என்னை தெரிந்தெடுத்தார், என்னை பிரித்தெடுத்தார் என்று. என்னை கேட்கிற அன்பு சகோதரா சகோதரி, நம் ஒவ்வொருவரையும் தேவன் ஏற்கனவே முன்குறித்து பிரித்தெடுத்திருக்கிறார், நம்மை அழைத்திருக்கிறார், தமக்கென்று தெரிந்தெடுத்திருக்கிறார். அவருக்கென்று தெரிந்தெடுக்கப்பட்ட அவருடையவர்கள் வழிமாறி போகும்போது அது அவருக்கு மிகவும் வேதனையாக இருக்கிறது.
அது அவருடைய உள்ளம் உடைகிறதா இருக்கிறது. அது அவரை காயப்படுத்துவதா இருக்கிறது. எனவேதான் எரேமியா பதிமூன்றாவது அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனத்திலே கர்த்தர் தீர்க்கதரிசியை கொண்டு வேதனையோடு கேட்கிறார், எருசலேமே, நீ சுத்திகரிக்கப்பட மாட்டாயா? இது இன்னும் எத்தனை காலத்துக்கு பின் நடக்கும் என்று கேட்கிறார். அவருடைய வேதனையை பாருங்கள். நாம் எந்த பாதையை தெரிந்தெடுத்திருக்கிறோம்? எதை நோக்கி வேகமாய் ஓடிக்கொண்டிருக்கிறோம்? ஒன்று மாத்திரம் தெளிவாய் தெரிகிறது, கர்த்தரை வேதனைப்படுத்தி முன் செல்ல முடியாது. அது பாதியிலே நம்மை விழ வைத்து விடும். அப்படிதான் சவுல் விழுந்தான். ஆனால் அவன் திருந்துவதற்கு தேவன் கிருபை கொடுத்தார். அவன் மாறுவதற்கு தேவன் தருணத்தை கொடுத்தார். தருணங்கள் எல்லாருக்கும் கிடைப்பது இல்லைங்க. தேவ பிள்ளைகளுக்கு விரோதமாய் ஏரோதும் எழும்பினான். ஆனால் தேவன் அடித்ததினாலே அவன் புழு புழுத்து செத்தான் என்று வேதம் சொல்லுகிறது. சவுலும் தேவ பிள்ளைகளுக்கு விரோதமாய் தான் எழும்புகிறான். ஆனால் தேவன் அவனை முன்னமே தெரிந்து கொண்டபடியினாலே அவனுக்கு தேவன் திருந்துவதற்கான தருணத்தை கொடுக்கிறார். அப்போஸ்தலனாகிய பவுல் அதை சரியாய் பயன்படுத்தினார். என்ன செய்தான் தெரியுமா? தேவ சமூகத்தில் அமர்ந்திருந்து நான் என்ன செய்ய சித்தமாயிருக்கிறீர் என்று கேட்டு அப்பா சமூகத்திலே காத்திருந்து ஜெபித்து தன்னை குறித்த தேவ திட்டத்தை அறிந்து தன் பாதையை செவ்வையாக்கினான், தன் வழிகளை நேராக்கினான். என்னை கேட்கிற ஒவ்வொருவருக்கும் சொல்லுகிறேன், நாம் கால் போன போக்கில் மனம் போன போக்கில் நாம் செல்லும் போது அது தேவனை துக்கப்படுத்துகிறது என்பதை அறிந்து அவர் காட்டும் வெளிச்சத்திலே நடப்போம். கர்த்தரை மகிழ்விப்போம், கர்த்தரை பிரியப்படுத்துவோம். கர்த்தர் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. எங்கள் நல்ல தேவனே, இரக்கமுள்ள பிதாவே, ஒருபோது உம்மை வேதனைப்படுத்துகிற பாதையை நாங்கள் தெரிந்தெடுக்காதபடிக்கு எங்கள் காலடிகள் எங்கள் நடைகள் உம்முடைய வழிகளில் ஸ்திரப்பட உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.